ஒரு ஊரில் சோமநாதன் என்று ஒரு பண்ணையார் இருந்தார். அந்த பண்ணையாருக்கு மனைவி, மக்கள் என்று யாருமே இல்லை. அவர் தனியாகவே வாழ்ந்து வந்தார். அவருக்கு எப்பொழுதுமே பயம்தான். அவர் தன்னுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு நிறைய சேமித்து வைக்க வேண்டும் என்று அந்த ஊரில் உள்ள ஏழைகளுக்கு அநியாய வட்டிக்கு பணம் கொடுத்து சம்பாதித்தார். அவரிடம் வட்டிக்கு பணம் வாங்கியவர்கள் வட்டி கொடுக்க ஒரு நாள் தாமதித்தாலும் உடனே அதற்கு அபராத வட்டி போட்டு வாங்கிவிடுவார். இதனால் அந்த ஊரில் இருந்த ஏழை மக்கள் மிகுந்த துன்பப்பட்டனர். அந்த ஏழை மக்கள் மிகவும் வருத்தப்படுவார்கள். இந்த பண்ணையாருக்கு ஏன் இந்த பேராசை? ஏழை மக்களிடம் அநியாய வட்டி வாங்கி இவர் யாருக்கு சேமித்து வைக்கிறார் என்று அவர்கள் வருத்தப்படுவார்கள். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அந்த ஊருக்கு எத்தன் ஒருவன் வந்தான். அவன் அந்த பண்ணையாரை பற்றி கேள்விப்பட்டான். உடனே அந்த எத்தன் அந்த பண்ணையாரை எப்படியும் ஏமாற்ற வேண்டும் என்று முடிவு செய்தான். அதனால் அவனுடைய கூட்டாளிகள் இருவரை மாறு வேடத்தில் ஜமீன்தார்கள் போல அந்த பண்ணையாரின் வீட்டிற்கு போக சொன்னான். அவர்களும் ஜமீன்தார்கள் போல வேடமிட்டு கொண்டு அந்த பண்ணையாரின் வீட்டிற்கு சென்றார்கள். அவர்கள் பண்ணையாரின் வீட்டு வாசலில் நின்று கொண்டு, இந்த வீட்டில் யார் இருக்கிறீர்கள் என்று கேட்டனர். வாசலில் யாரோ இருவர் வந்து இப்படி கேட்கவும் வீட்டிற்குள் இருந்த பண்ணையார் வெளியே வந்தார். வெளியே வந்த பண்ணையார் நல்ல உடையணிந்த இருவர் வெளியில் நிற்பதை பார்த்தவர், நீங்கள் யார், எதற்கு வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள் இருவரில் ஒருவன் கூறினான், நான் பக்கத்து ஊர் பொன்னையாபுரம் ஜமீன்தார். நான் இந்த ஊரில் கொஞ்சம் நிலம் வாங்கி போட ஆசைப்படுகிறேன். அதற்காக உங்களைப் போன்ற பெரிய மனிதர்கள் இரண்டு பேரிடம் இந்த ஊரில் நிலம் என்ன விலைக்கு விற்கிறது என்று கேட்பதற்காக வந்திருக்கிறேன் என்றான். இதை கேட்ட பண்ணையாருக்கு ஒரே மகிழ்ச்சி. இரண்டு பெரிய மனிதர்கள் தன்னிடம் வந்து விவரம் கேட்கிறார்கள் என்றவுடன் அவர்களை வாருங்கள் உள்ளே என்று மரியாதையுடன் வீட்டிற்குள் அழைத்து சென்றார் பண்ணையார். உள்ளே சென்ற இருவருக்கும் குடிப்பதற்கு நீர் மோர் கொடுத்தார் பண்ணையார். பின் அவர்கள் மற்ற விவரங்களை பற்றியெல்லாம் பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஐயா ஐயா என்று வெளியே ஒரு குரல் கேட்டது. உடனே வீட்டிற்குள் இருந்து வெளியே வந்தார் பண்ணையார். அங்கு வெளியில் எத்தன் தன் கையில் ஒரு சிறிய மூட்டையுடன் நின்று கொண்டிருந்தான். அவனிடம், யாரப்பா நீ, உனக்கு என்ன வேண்டும் என்று பண்ணையார் கேட்க, எத்தன் பண்ணையாரிடம் கூறினான், ஐயா, நான் வெளியூர்காரன். ஐயா, என்னுடைய பெண்ணின் திருமணத்திற்கு கொஞ்சம் பணம் எனக்கு தேவைப்படுகிறது. அதனால் என் மனைவியின் நகைகளை வைத்து உங்களிடம் பணம் பெற்று செல்லலாம் என்று வந்தேன் என்றான். பின் அவன் தான் கொண்டு வந்திருந்த பையை விரித்து அதற்குள் இருந்த நகைகளை பண்ணையாரிடம் காட்டினான். அந்த நகைகள் பளீரென்று மின்னின. ஆனால் பண்ணையாருக்கு உடனே நம்பிக்கை வரவில்லை. அவர் எத்தனிடம், நான் பணம் கொடுப்பதாக உனக்கு யாரப்பா சொன்னார்கள் என்று கேட்டார். அதற்கு எத்தன், ஐயா, நான் இந்த ஊரில் எல்லோரிடமும் கேட்டு பார்த்தேன். அவர்கள் எல்லோருமே உங்களைத்தான் பார்க்க சொன்னார்கள் என்று அவன் கூறிக்கொண்டிருக்கும் போதே வீட்டிற்குள் இருந்த அவனுடைய கூட்டாளிகள் இருவரும் வெளியே வந்தனர். வெளியே வந்த அவர்கள் இருவரும் எத்தன் கையில் இருந்த நகைகளை இங்கே கொடப்பா என்று வாங்கி பார்த்தனர். பின் அவர்கள் தங்களுக்குள் ஏதோ பேசிக்கொண்டார்கள். இதை பார்த்த பண்ணையார், விட்டால் பணம் கொடுத்து நகைகளை இவர்களே வாங்கி விடுவார்கள் போல் இருக்கிறதே என்று நினைத்தார். உடனே எத்தனின் கூட்டாளிகள் இருவரில் ஒருவன், ஏனப்பா இந்த நகைகளை விலைக்கு கொடுக்கிறாயா என்று கேட்டான். அதற்கு எத்தன் சிறிது யோசித்தான். பின் எத்தன், நகைகளை அடகு வைத்தால் பணம் குறைவாக கிடைத்தால் நகைகளை விற்றுவிடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறேன் என்றான். பின் மீண்டும் நகைகளை தங்கள் கையில் வாங்கி பார்த்த அவர்கள் இருவரும், எப்படியும் குறைந்த விலைக்கு பேசி இந்த நகைகளையெல்லாம் நாமே வாங்கிக் கொள்ளலாம் என்று அவர்கள் இருவரும் தங்களுக்குள்ளேயே பேசிக்கொண்டார்கள். அவர்கள் பேசிக்கொண்டதை கேட்ட பண்ணையாருக்கு உடனே சபலம் தட்டியது. தானே அந்த நகைகளையெல்லாம் வாங்கிக் கொள்ளலாம் என்று முடிவு செய்த பண்ணையார், இந்த நகைகளுக்கு எவ்வளவு ஆகும் என்று எத்தனிடம் கேட்டார். அப்போது எத்தனின் கூட்டாளிகள் இருவரும், ஏனப்பா இந்த நகைகளை 10,000 ரூபாய்க்கு வாங்கிக் கொள்கிறோம், அப்படியே இதை கொடுத்து விடுகிறாயா என்று அவர்கள் எத்தனிடம் கேட்டார்கள். அதற்கு எத்தன் சற்று நேரம் யோசித்துவிட்டு, கொஞ்சம் அதிகமாக கொடுங்கள் என்று அவர்களிடம் கெஞ்சினான். அதற்கு எத்தனின் கூட்டாளிகள் இருவரும், அதெல்லாம் முடியாது, அந்த பணத்திற்கு கொடுப்பதென்றால் கொடு, இல்லையென்றால் கிளம்பு என்று அவனை விரட்டினார்கள். பின் எத்தன் சரி என்று தலையாட்டினான். இதை பார்த்த பண்ணையாருக்கு ஒரே சந்தோஷம். உடனே வீட்டின் உள்ளே ஓடி சென்ற பண்ணையார் தான் சேர்த்து வைத்திருந்த பணத்தில் 10,000 எடுத்து வந்து கொடுத்தவர் அந்த நகைகளையெல்லாம் வாங்கி பார்த்து ஆனந்தப்பட்டார்.
நகைகளை விற்றுவிட்ட எத்தன் மெல்ல நடையை கட்டினான். அதன் பின் பண்ணையாரிடம் பேசிக் கொண்டிருந்த எத்தனின் கூட்டாளிகள் இருவரும் தாங்கள் மீண்டும் வந்து உங்களை பார்க்கிறோம் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினார்கள். பண்ணையாரும் அவர்களை அனுப்பிவிட்டு மீண்டும் அந்த நகைகளை எடுத்து பார்த்தார். அந்த நகைகளை மீண்டும் மீண்டும் உற்று பார்த்த பண்ணையாருக்கு அப்பொழுதுதான் சற்று சந்தேகம் வந்தது. உடனே அந்த நகைகளை கொஞ்சம் தேய்த்து பார்த்தார். அந்த நகைகளின் உள்ளே இருந்த ஈயம் பல்லை காண்பித்தது. தான் ஏமாந்து விட்டேன் என்று தெரிந்தவுடன் குய்யோ முய்யோ என்று கூக்குரலிட்டார் பண்ணையார். பண்ணையாரின் சத்தம் கேட்டு ஓடி வந்த அந்த ஊர் மக்கள் பண்ணையார் ஏமாந்ததற்காக வெளியில் வருத்தப்பட்டதாக காண்பித்துக் கொண்டாலும் உள்ளுக்குள் சந்தோஷப்பட்டு கொண்டனர். பிறரை துன்புறுத்தி சம்பாதித்து சேர்த்து வைக்கும் பணம் அவர்களை வேதனைப்படுத்திவிட்டோ அல்லது ஏமாற்றிவிட்டோ அடுத்தவரிடம் சென்றுவிடும். அங்கும் அந்த பணம் நிலையாக நிற்காமல் அடுத்தவர் மாற்றி அடுத்தவர்களிடம் பறந்து கொண்டே இருக்கும். நேர்மையாக உழைத்து சம்பாதிக்கும் பணம் என்றென்றும் உண்மையுடன் நம்மிடம் இருக்கும்.